அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இது சோழி வெள்ளாளர்லேருந்து ஒரு ஜாதகம் வந்திருக்குங்க. யூடியூப்பில் பார்த்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில வருஷம் 1985ஆம் ஆண்டு ஆகஸ்ட்டு 27ஆம் தேதி 9:30ங்க இரவு பிறந்த ஜாதகம் ஒன்று வந்திருக்கு. ஜாதகமே பாருங்கள். லக்னம் எங்கே இருக்குது? லக்னத்தில் ராகு இருக்குங்க. 2 3 4 ராகு கேது இருக்குங்க. பரிகார செவ்வாய் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. தம்பி பாருங்கள், 1985இல் பிறந்திருக்காரு. ப்ரொஃபைல் படிக்கிறேன். அருண்குமார் பிஃபார்ம் முடிச்சிருக்கா. அப்படி ஃபார்மசிஸ்ட், தனியார் மருத்துவமனை, திருச்சிராப்பள்ளி, 30,000 ரூபா சம்பளம். அப்பா சந்திரசேகரன் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள். அம்மா பூங்கடி இல்லத்தரசி. 1985 8வது மாதம் 27ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம், மேச ராசிங்க, மகர லக்கணம், சோழிய வெள்ளாளர். ஒரு சகோதரி லக்ஷ்மி பிரியா, எம்எஸ்சி பிஎட்டு, திருமணமானவர். வீடு நிலம் உள்ளது. பெரியார் தெரு, தண்டவார்பேட்டை ரோடு, முசிறி, திருச்சி மாவட்டம். திருமணமாகி விவாகரத்து ஆனவர். ரெண்டாவது திருமணங்க இது, மறுமணம். அவங்க ப்ரூஃபெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், எல்லா ப்ரூஃபும் வச்சுருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் நீங்கள் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்க, இதில் தான் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லும்போது இந்த நம்பர் நான் எடுத்து சொல்லிடுறேங்க. பாருங்கள், இதில் தான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா தடுமாறக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி. சரிங்களா? ஓகேங்க. வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஜாதகம் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.